ராம, சீதா, அம்மாட்டி மருமகளே. அப்பா அம்மா வாங்க வாங்க. அட அகிலா குட்டி வா சாமி வா. அண்ணனை பார்க்கறதுக்கு இத்தனை நாள் ஆகிப்போச்சு உனக்கு.
அண்ணா எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அண்ணி எப்படி இருக்கிறாங்க? எங்க பிள்ளைங்கள ஒருத்தரை காணோம், எல்லாரும் எங்கண்ணா போனாங்க?
ஆ நல்லா இருக்கிறேன் கண்ணு, நல்லா இருக்கிறேன். நீ எப்படி சாமி இருக்கிற? எங்க மச்சானை காணோம்?
அண்ணா அவர் வரலண்ணா, அவர் ஏதோ வேலை இருக்குன்னாரு, அப்புறம் கூட்டிட்டு போறதுக்கு தான் நான் வரேன்னு சொல்லியிருக்காரு.
அப்படியே சாமி, சரி சரி வா. சரி உள்ள வா, ஏன் அங்கேயே நிக்கிற? மச்சான் வருவாருன்னு எதிர்பார்த்தேன். சரி அவர் இந்த வாட்டியும் வரலையா?
அது ஏன் ராம கேட்குற? அவர் எந்நேரம் வேலை வேலைன்னு தான் வெளியே ப சுத்திட்டே இருக்கிறாரு. சரி நான் அதனால தான் பிள்ளை மட்டுமாச்சும் வரட்டும்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன். சரி வேலை முடிஞ்சு அப்புறம் நீங்கள் வரும்போது வாங்க, கூட்டிகிட்டு போறக்காச்சும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி உங்களோட தங்கச்சியை மட்டும் கூட்டிகிட்டு வந்துட்டேன்டா.
சரிம்மா, அப்புறம் அவர் வேலை இருக்குதுன்னு சொன்னா நம்ம என்ன பண்றது? சரி அவர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வரட்டு விடுங்க. சரி வாமா அகிலா வா.
அண்ணா அண்ணி எங்கண்ணா, பிள்ளைங்களும் எங்கண்ணா? ஆமா ராமு, நான் வந்ததுல இருந்து காண சீதாவா எங்க போனா?
ஆமா அவ பிள்ளைங்களை கூப்பிட்டுட்டு துணி எடுக்கிறதுக்கு போயிருக்கிறாமா, வந்துருவான்னு நினைக்கிறேன். அப்படியே ஃபோன் பண்ணேன், வந்துட்டு இருக்கிறேன்னு சொன்னா. அவ சித்த நேரத்துல வந்துருவா. சரி நீங்க போங்க, போய் குளிச்சுட்டு எல்லாம் ரெடியா இருங்க, அவ வந்துருவான்னு நினைக்கிறேன். வந்துட்டு இருக்கிறாளாட்டு இருக்குது.
அப்படியா, துணி எடுக்கிறக்கா போயிருக்கிறா? பிள்ளைங்களும் கூட போயிருக்கிறாங்களா? சரி சரி வரட்டும்.
சரிம்மா நான் போய் ஏதோ ஆவரம்பூ பூளை பூவெல்லாம் கேட்டா நான் போய் அது வாங்கிட்டு வரேன். சரி நீங்க இருங்க, அவ வந்துருவா. டேய் ராம, அது எதுக்கிட்ட போய் வாங்கிட்டு இருக்கிற? ஏன் நம்ம தோட்டத்து வேலியிலே அதெல்லாம் இருக்கும், ஆவர மரமும் இருக்குது, அப்புறம் எதுக்கு அது வாங்குறதுக்கு போறேன்னு சொல்ற? அட ஆமாப்பா, நானே மறந்துட்டேன் பாருங்க. சரி நான் போய் அங்கே பொறிச்சிட்டே வந்துடுறேன். அங்கே பூளை பூ கூட எல்லாம் செடிங்கெல்லாம் நிறைய வந்திருந்தது. சரி அதுலேயும் ஒரு ரெண்டு பொறிச்சிட்டு வந்துடுறேன். சரிப்பா நான் போயிட்டு வரணுங்க. ஏ இருடா ராமு, நானும் வர்றேன். ஏப்பா இப்போதானப்பா ஊர்ல இருந்து வந்தீங்க, ஏதோ டயர்டாக இருப்பீங்கல்ல, போங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் வாங்க. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, டயர்டாலாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கிறேன். அதெல்லாம் ட்ரெயினில் தானே வந்தா, அதெல்லாம் அப்பப்போ கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சு தான் வந்தேன், எனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை. சரி வா நானும் வர்றேன், நானும் தோட்டத்து பக்கம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. சரி நானும் வந்துட்டு வர்றேன் வா. ஆ சரிப்பா வாங்க. அடி அம்புஜம் போ, காப்பி கீப்பி போட்டு புள்ளைக்கு கொடு, நீ குடி. சரி மருமக வந்துருவாங்க சித்த நேரத்தில். சரி நானும் பையனும் தோட்டத்துக்கு போயிட்டு வரோம் சரியா?
ஆ சரி போயிட்டு வாங்க.
அகிலா சரி போ சாமி, நீ போய் ஏதோ குளிச்சு ரெடியாக, நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன் அண்ணன் கூட.
ஆ சரிங்கப்பா போயிட்டு வாங்க.
என்ன ராமு வெள்ளாமையெல்லாம் எப்படி வந்திருக்குது? பரவாயில்லையாடா இந்த வருஷம்? அதான் தோட்டத்துக்கு தானேப்பா வர்றீங்க, வந்து நீங்களே பாருங்க வாங்க.
அண்ணி நல்லா இருக்கீங்களா அண்ணி? சோனி மாயா ரெண்டு பேரும் எப்படி இருக்கிறீங்க? படிப்பெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது? இந்த அத்தையெல்லாம் மறந்துட்டீங்களா? ஒரு ஃபோன் கூட பண்றதே இல்லடி நீங்க.
அகிலா குட்டி வா சாமி, வா வா. நான் என்ன ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வருவேன்னு நினைச்சேன், இப்பதான் வந்திருக்கிறேன். பிள்ளைங்க கேட்டுட்டே தான் இருந்தாங்க, அப்ப எப்ப வருவா எப்ப வருவாங்கன்ட்டு. உங்க அண்ணன் இப்போ நாளைக்குன்னு சொல்லிட்டு இருந்தாரு, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வரதா தான் சொல்லியிருந்தேன். ஏங்கத்த நீங்களும் இன்னைக்குதான் வந்திருக்கிறீங்க, முன்னாடியே வந்திருக்க வேண்டியது தானா? அது ஏண்டி கேக்குற, இவரு இவ புருஷன் இதோ இப்ப போலாம் அப்ப போலான்னு சொல்லிட்டு இன்னும் இப்ப கிளம்புறப்ப மறுபடியும் ஏதோ வேலை வந்துருச்சு, சரி நீங்க வாங்க நான் அப்புறமேல் வரேன்னு சொல்லிட்டாருடி. இல்லாட்டி இவர் இப்படி பண்ணுவாருன்னு தெரிஞ்சிருந்தா நான் முன்னாடியே வந்திருப்பேன். ஆமாங்க அண்ணி, அவரு வர மாதிரி தான் இருந்தது. அப்புறம் லாஸ்ட் மினிட்ல அவருக்கு ஏதோ அர்ஜென்ட் ஒர்க் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவர் சரி நான் வரல, நான் அப்புறமா வரேன், நீங்க வேணா போயிட்டு வாங்க அப்படின்னாரு அண்ணி. இல்லாட்டி அவரு வரதா தான் இருந்தாரு. என்ன பண்றது அண்ணி, அவர் வேலை அந்த மாதிரி இருக்குது. சரி பரவாயில்ல உடையில் அவர் வரட்டும் அப்புறமா. சரி நீயாச்சும் வந்தியே. சரி வாங்கத்த, காப்பி போட்டு தர குடிப்பீங்களாமா? வாங்க உட்காருங்க வாங்க. மாயா, காலேஜ் எல்லாம் எப்படிமா போயிட்டு இருக்குது? ஆ காலேஜ் எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்குது. நீங்க எப்படி இருக்கீங்க? மாமா எப்படி இருக்காரு? ஆ அதெல்லாம் மாமா நல்லா இருக்காரு, நானும் நல்லா இருக்கிறேன். நீ எல்லாம் எப்படி இருக்கிற? படிப்பெல்லாம் எப்படி இருக்குது? நல்லா படிக்கிறியா என்ன? ஆ நான் நல்லா நல்லா தான் படிச்சிட்டு இருக்கிறேன். சோனி, நீ என்ன சைலண்டா இருக்க? நீ இந்த வருஷம் பிளஸ் டூ தானே, நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஆ நல்லா தான் பண்ணிட்டு இருக்கிறேன், எல்லாம் பிராக்டிக்கல் எல்லாம் போயிட்டு இருக்குது, படிச்சுட்டு தான் இருக்கிறேன். அத்தா நீங்க வருவீங்களோ வரமாட்டீங்களோ நினைச்சிட்டே இருந்த அத்தா நானு. அப்பா இப்ப வருவாரு அப்ப வருவாருன்னு சொல்லிட்டே இருந்தாங்களா, நானும் எப்ப எப்பன்னு காத்துட்டே இருந்தேன். இப்பதான் எனக்கு ஜாலியா இருக்குது. நீங்க அவங்க கூட விளையாடி எல்லாம் எவ்வளவு நாள் ஆச்சு. வாங்கத்த, நம்ம இந்த வருஷம் பொங்கலை சூப்பரா கொண்டாடணும் அத்தை. சரி வாங்கத்த, உங்களுக்கு சேலெல்லாம் நான் தான் செலக்ட் பண்ணேன், வந்து பாருங்க நல்லா இருக்குதானே. அப்பதா உங்களுக்கு வந்து மாயா எடுத்தா, அத்தைக்கு வந்து நான் தான் எடுத்தேன், சரிங்களா? அப்படியா, எனக்கு மாயாவை எடுத்தா? சரி சரி, அப்பா அவன் நல்லா தான் எடுத்திருப்பா அதெல்லாம். ஆமா அப்பத்தா, உங்களுக்கு சூப்பரா சேலை வாங்கி வச்சிருக்கிறேன், வந்து பாருங்க, நீங்களே அசந்து போயிடுவீங்க அப்படியே. அப்படியா கண்ணு? சரி சரி, அப்ப நீ எடுத்திருந்தா அதெல்லாம் எனக்கு பிடிக்கும் சாமி. ஏன் அப்பத்தா, அப்ப நான் உங்களுக்கு எடுத்திருந்தா பிடிக்காதா என்ன? அடியே வாயாடி, அதால நீ எடுத்தாலும் எனக்கு பிடிக்கும்டி, அவ எடுத்தாலும் பிடிக்கும்டி. அத்தா அவ எடுத்ததை விட நான் உங்களுக்கு சூப்பரா எடுத்து வச்சிருக்கிறேன் அத்தா, நீங்களே பாருங்க வந்து. வாங்கத்தா உள்ள போலாம் வாங்க. ஆ சரி சோனி, அதெல்லாம் நீங்க ரெண்டு பேரும் நல்லா தான் செலக்ட் பண்ணுவீங்க, எனக்கு தெரியாதா என்ன? ஆமாடி அம்மா, எல்லாம் உன்னோட ட்ரைனிங் தான். நீ எப்படி பண்ணிட்டு இருந்தியோ அதை பார்த்ததே இவ்வளவு பழகி இருக்கிறாங்க, எல்லாம் உன்ன மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கிறாளுங்க.
காளிமா.
ஆ வாங்க, இப்பதான் வந்தீங்களா?
ஆமா காளிமா, போன வேலை கொஞ்சம் சீக்கிரமா முடியலையா, சரி அதான் கொஞ்சம் நேரமாயி போச்சு. அம்மா துணி வாங்குறதுக்கு போன எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டியா?
ஆ அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. சரி, என்ன உங்க தங்கச்சிக்கு எது பொங்கல் சீரெல்லாம் ஒன்றும் கொண்டு போகலையா? எப்போ கொண்டு போறது? இன்னைக்கு ஒரு நாள் தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம், எனக்கு ஞாபகம் இருக்குது. சரி, அப்புறமா போகலாம் சாயங்காலமா. சரியா? நீ அதுக்கெல்லாம் என்னென்ன கொண்டு போகணும்னு எல்லாம் ரெடி பண்ணி வை காளிமா.
ஆ சரிங்க, அதெல்லாம் நான் பார்த்து எடுத்து வச்சுக்கிறேன். சரி, என்ன பையன் வரேன்னு சொன்னா இன்னும் காணோம். ஏதாவது பேசுனீங்களா பையன்கிட்ட? உங்களுக்கு ஏதாவது ஃபோன் கீன் பண்ணானா?
இல்லை காளிமா, நான் இன்னும் கூப்பிடல. சரி, நான் போய் ஃபோன் பண்ணி பார்க்குறேன். சரியா? பேசிட்டு அப்புறம் சொல்கிறேன்.
ஆ சரி சரி, நீங்க போய் பையன்கிட்ட பேசுங்க, என்ன ஏதுன்னு கேட்டு வைங்க. நான் அதுக்குள்ள அவளுக்கு ஏதாவது கொண்டு போறதெல்லாம் பார்த்து எடுத்து வைக்கிறேன். இந்த புள்ள வேற எங்க போனான்னு தெரியல. அடியே சிம்ரனே, சிம்ரனே.
நான் வரும்போது வீட்டுக்கு வெளியில தான் நின்றுட்டு இருந்த, போர்ட்டிக்கோல இருந்தா போய் பாரு போ.
ஆ சரி, நான் அவளை போய் பார்க்கறேன். சரி, நீங்க முதல்ல போய் பையன்கிட்ட பேசுங்க போங்க.
ஆ சரி காளிமா. மலரே மலரே, இங்கே தான் இருக்கிறியா? நாங்கள் வீடு முழுக்க உன்னை தேடிட்டு வர.
அதுவாங்க, சரி இங்கே செடியிலே கொஞ்சம் அவரைக்காய் அரசாணிக்காலாம் வந்திருந்ததா, சரி அதான் பொரிச்சு வச்சிருந்தேன். சரி நேத்து இங்கே வச்சுட்டு வந்துட்டேன்னா சரி அதுக்கு தான் இங்கே எடுக்கிறதுக்கு வந்திருந்தேன். நீ சாயங்காலம் சங்கராத்திரிக்கு சாப்பாடு செய்யணும்ல, சரி இந்த காயே போட்டு எல்லாம் செஞ்சுக்கலான்ட்டு அதை எடுக்கிறதுக்கு வந்தேன். ஏங்க எதுக்கு தேடுனீங்க?
அதுவா மலரே, அப்பா அம்மா வந்துட்டு இருக்கிறாங்களாமா, அது சொல்றதுக்கு தான் வந்தேன். அம்மா பையன் எங்கே போனான்?
அவன் ஏதோ பசங்க கூட சேர்ந்து அங்கே ஏதோ வேப்ப மரம் ஏறிட்டு வேப்பந்தால பொரிச்சு போட்டுட்டு இருக்கிறான் இருக்குது.
பார்த்து மலரே, எதுக்கு மரத்துல எல்லாம் ஏறிட்டு இருக்கிறான்? எங்கேயாச்சும் உளுந்து கிழுந்தா என்ன ஆகுறது? நீ எதை கொஞ்சம் மிரட்டி வைக்க மாட்டியா? எல்லாத்தையும் நான் பார்த்துட்டே இருக்க முடியுமா சொல்லு?
நானும் சொல்லிட்டு தாங்க இருக்கிறேன், அப்பப்போ மிரட்டிட்டு தான் இருக்கிறேன். அவன் எங்க சரிம்மா சரிம்மாம்பா, அதுக்கப்புறம் ஏதாச்சும் பசங்க வந்து கூப்பிட்டாங்கன்னா அவன் எந்திரிச்சு ஓடிடுறான். நீங்களும் அவனை கொஞ்சம் மிரட்டி வைங்க.
சரி சரி, புள்ளை எங்க போனா?
அதான் துணி எடுத்துட்டு வந்ததெல்லாம் பார்த்து எடுத்து வச்சுட்டு இருக்கிறாளாட்டு இருக்குது. ரூம்ல தான் இருந்தா அவளை பார்க்கலையா நீங்க?
அப்படியா, ரூம்ல தான் இருக்கிறாளா? சரி சரி, நான் அங்கே கவனிக்கல. நான் ஏதோ சமையல் கட்டில் பார்த்துட்டு உனக்கு ஆனன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த பக்கம் வந்தேன். சரி சரி, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன். உனக்கு ஏதாவது வேணுமா? வீட்டுக்கு வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வருதா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எல்லாம் வாங்கியாச்சு. சரி எங்க போனாலும் கொஞ்சம் சீக்கிரமா வாங்க.
ஆ சரி சரி, நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன்.
அத்தா அத்தா இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கிறீங்களா? ஆ வானிலா, புள்ள இப்பதான் கொஞ்சம் தூங்குனாளா, சரி அதான் இங்க வந்து அப்படியே உட்கார்ந்தேன். ஏன் நிலா சொல்லு.
என்னத்த உங்க பொண்ணு ஏதாவது வரேன்னு சொன்னாங்களா, இல்ல நம்ம போய் ஏதோ பொங்கல் சீர் ஏதாவது கொடுத்துட்டு வரலாமா? என்ன சொல்றீங்க? ஒண்ணுமே பேசவே மாட்டேங்கிறீங்க. உங்க பையனும் ஒன்றும் பேசல. அவர் பாட்டுக்கு அவர் ஆபீஸ் வீடுன்னு கிடக்குறாரு. நீங்களும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. என்ன பண்றது சொல்லுங்க. இப்பதான் நிலா ஃபோன் பண்ணி பேசினேன். அவ வர்றான்னு சொல்லியிருந்தா. அப்புறம் என்னம்மா அவங்க மாமியாரு நீ அங்க போயிட்டேன்னு இங்க யார் பாப்பா, இங்க இரு, அப்புறமா மெதுவா போய் ஒரு நாளைக்கு போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு கூப்பிட்டு சொன்னா. என்னம்மா பண்றதுன்னு கேட்டா. நான் என்ன சொல்றது நிலா, நான் ஒன்றும் பேசல. சரி கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அப்படியாத்தா, சரி விடுங்க. அப்ப வேணா நம்ம போய் வேணா அந்த எடுத்த துணிமணியெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே ஏதாவது வாங்கி அங்கேயே கொடுத்துட்டு வந்துடலாம். நீங்களும் நானும் வேணா போயிட்டு வரலாமா? உங்க பையனை நம்பினா அவர் எங்கேயும் வரமாட்டார். அவர் வரக்கு நேரம் ஆயிரும். ஏன் நிலா, நம்ம ரெண்டு பேரும் போலாங்கிறியா? ஆமா, அப்புறம் வேற என்ன பண்றது? அப்புறம் அவங்களும் வர மாட்டேங்கிறாங்க. இப்போ உங்க பையன் என்னடான்னு அவர் பாட்டுக்கு ஆபீஸ்க்கு போயிட்டாரு. அவர் இன்னும் வர பொழுதாயிரும். அப்புறம் என்ன பண்றது? நோம்பியே முடிஞ்சு போயிடும். அப்புறம் துணிமணியெல்லாம் எடுத்ததெல்லாம் அப்புறம் கொடுக்காம எப்படி இருக்கிறது? அதனாலதான் அத்தை சொல்றேன். சரி வாங்க, நமக்கு இங்க வேலை நிறைய கிடக்குது இல்ல, வாங்க நம்ம போய் ஒரு எட்டு கொடுத்துட்டு வந்துட்டு வேணா அப்புறம் வந்து வேலை பார்த்துக்கலாம். நீங்க போறாங்க, போய் ரெடி ஆயிட்டு வாங்க. நான் எல்லாம் எடுத்து வைக்கிறேன், கொண்டு போகலாம். நான் இனி எனக்கு போய் ரெடி ஆகுறேன், அப்படியே போகலாம். சரிங்க அத்தை, நம்ம போய் எல்லாம் எடுத்து வச்சுட்டு சரி ஆட்டோ கூப்பிடுறேன், நம்ம ஆட்டோலயே போயிட்டு வந்துடலாம் அத்தை. ஆ சரி நீலா. அடியே சின்னப்புள்ள.
ஆ சொல்லுங்கத்த. ஏங்கத்த?
ஏ உங்க அண்ணன் ஃபோன் பண்ணியிருந்தாண்டி. அவன் என்னமோ துணிமணியெல்லாம் எடுத்துருக்கிறானாட்டு இருக்குது உனக்கு. ஏதோ பொங்கல் சீர் ஏதோ கொண்டு வரேன்னு சொல்லி இப்பதாண்டி கூப்பிட்டான். இப்பதான் கிளம்புறாங்களாமா, கொஞ்ச நேரத்துல வந்துருவா. நீ எங்கேயாச்சும் போயிடாத, இங்கே வீட்லயே இரு கொஞ்ச நேரத்துக்கு.
என்னத்த சொல்கிறீங்க? நான் தான் இதெல்லாம் எதுவுமே வேண்டான்னு தானே சொல்லியிருந்தேன். அப்புறம் எதுக்கு மறுபடியும் எடுத்துகிட்டு வரேன்ட்டு கூப்பிட்ருக்குறாரு? இனி சும்மா எத்தனை வருஷத்துக்கு தான் கொடுத்துட்ருப்பாரு. என்னமோ நான் நேற்று தான் கல்யாணம் ஆகி வந்த மாதிரி.
நானும் வேண்டாம் தாண்டி சொன்னேன். அவன் எங்க கேட்கறான்? அதனால இருக்கட்டும் நான் கொண்டு வரேன் கொண்டு வரேன்னு அதையவே சொல்லிட்டு இருக்கிறான். ஆ அவனை வச்சுட்டு என்ன பண்றது? சரி விடு, பிறந்தவ நீ ஒருத்தி தான் இருக்கிற, அப்புறம் உனக்கு செய்ய வேற யாருக்கு அவன் செய்ய போறான்? ஏதோ அவன் பிரியத்துக்கு அவன் ஏதோ செஞ்சுட்டு போறான், விடு.
எங்கள் அண்ணி பாருங்க, என் கூடயே துணி கடைக்கு வந்தாங்க. எனக்கே தெரியாமல் எனக்கு சாலையெல்லாம் வாங்கியிருக்கிறாங்களாட்டிருக்குது. எனக்கே தெரியல.
சரி, அது எங்க சென்றாசவை காணா வீட்டுல எங்க போனா? ஏதாவது சொல்லிட்டு போனானா உங்ககிட்ட?
ஆமாத்த, அவருக்கு இன்னைக்கு வேலை இருக்குதாம்மா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார் அத்தை. அத்தை சரி, அண்ணன் வரக்குள்ள நான் போய் கொஞ்சம் மஞ்சள் கிழங்குமே மாவேலையும் பொறிச்சிட்டு வந்துடுறேன் அத்தை.
சரிடி, சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா போ. அப்புறம் உங்க அண்ணன் வரும்போது நீ வீட்டுல இல்லைன்னா நல்லா இருக்காது. அவன் வேற கூப்பிட்டு வேற சொல்லியிருக்கிறான். சரி மடார்னு போய் எடுத்துட்டு வந்துரு. அப்படியே வரும்போது அதான் அந்த பையன் அந்த மலர் வைந்த வேப்ப மரத்துல இருந்து எல்லாம் பொறிச்சு போட்டுட்டு இருக்கிற வேப்பிலைய பார்த்துட்டு தான் வந்தேன். அப்படியே அவங்க கிட்ட ரெண்டு கொத்து வேப்பிலையும் வாங்கிட்டு வந்துருடி.
சரிங்க அத்தை. சரி நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன், இருங்க.
சரிடி, போய் எடுத்துட்டு கொஞ்சம் சட்டை புட்டுன்னு வா. நான் போய் சமைக்கிற வேலை பாக்குறேன். இன்னைக்கு சங்கராத்திரிக்கு வேற சாப்பாடு வேற எடுத்து வைக்கணும்ல.
ஆ சரிங்க அத்தை. என்ன சோனி தீ இப்படி பற்ற வச்சிருக்கிறாங்க?
ஆமா சிவரனே, இங்க ஊருக்குள்ள ஒரே பக்கமா தீ பத்த வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது எரிக்கிற மாதிரி எல்லாம் பொருளுங்க இருக்கும்ல, அதெல்லாம் கொண்டு வந்து யார் யார் எரிக்கணுமோ எல்லாம் இதுலதான் கொண்டு வந்து போடுவாங்க.
என்ன சோனி எல்லாம் அவங்கவுங்க வீட்டு முன்னாடி தான் தீ பற்ற வச்சு எல்லாம் வேண்டாத பொருளெல்லாம் போட்டு எரிப்பாங்க. நீங்கள் என்ன ஒரே பக்கமாக வச்சு தான் எல்லாரும் எரிப்பீங்களா?
ஏ சிம்ரனே, அப்படியெல்லாம் இல்லடி. அது ஒரே வீதிக்காரங்க எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் எல்லாரும் சேர்ந்து ஒரே பக்கமா வச்சு எரிப்போம். ஒரே மொத்தமா வைக்க மாட்டாங்க. எல்லாம் ஒரு அஞ்சு குடும்பம் பத்து பேர் அங்கங்க சேர்ந்து அப்படியே வச்சுக்கிறதா. தனித்தனியா வைக்கிறதுக்கு ஒரே தீய வச்சுட்டு போறதுதா.
அப்படியா மாயா? சரி சரி, எனக்கு இதெல்லாம் ஒன்றுமே தெரியாது போ.
அதெல்லாம் போக போக தெரிஞ்சுக்கோ சிம்ரனே.
டேய் சோனி நிற்கிறாடாங்க.
நீ கம்முனிரடா, அவகிட்ட எல்லாம் எதுவும் பேசிட்டு இருக்காதடா.
ஏ போட, பெரிய இது பண்ணாத, நான் பேசுறேன் பாரு இப்போ கிட்ட. ஹாய் சோனி, என்ன பண்ணிட்டு இருக்கிற சோனி? என்ன பொங்கல் எல்லாம் வந்துருச்சா? ஒரே கொண்டாட்டம் தான் போ.
இவன் வேற அப்பப்ப பைத்தியக்கார மாதிரி ஏதாச்சும் வந்து உளறி கிடப்பான். இவனையெல்லாம் இப்ப இங்க யார் வர சொன்னா?
என்னடா அந்த போல அந்த பக்கம் திரும்பிருச்சு.
ஏய், அவ திரும்பி நிக்கிறாளேன்னு சந்தோஷப்படு. ஏதாச்சும் பேசுனா இனி அவ்வளோதான், அவர் அடி வாங்காம போக மாட்டா. கம்முனு வா.
ஏ சோனி, பிள்ளைங்களா என்ன எல்லாரும் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
அதான் நாங்க இதை ஆகாத பொருளால போட்டு எரிச்சிட்டு இருந்த சின்ன புள்ளத்த.
அப்படியே சோனி, சரி சரி, எல்லாம் போகி கொண்டாடிட்டு இருக்கிறீங்களா? நானுமே எடுத்துட்டு வந்து தான் பழைய பொருளெல்லாம் போட்டிருக்கிறேன், எல்லாம் எரிஞ்சிட்டு கிடக்குதாட்டு இருக்குது. ஆமாம், எங்கே உங்கள் அம்மாவே ஆளைவே காணோம் இன்னைக்கு?
அது வாங்கத்த, எங்க அம்மா வீட்டுல கொஞ்சம் வேலையா இருந்தாங்க. அதான் ஊர்ல இருந்து பாட்டி தாத்தா அத்தை எல்லாரும் வந்திருக்கிறாங்க. அதான் ஏதோ சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. சரி நானும் மாயா வந்தா சரி இந்த பொருளெல்லாம் போட்டு எரிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
அப்படியா, சரி சரி. சிம்ரனு என்ன நீ இங்கே தான் இருக்கிறியா? ஆமாத்தா, நாங்கள் சோனி வீட்டுக்கு அப்படியே வந்தேனா இங்கே தான் இருக்கிறேன். அம்மா அப்பா அம்மா உங்கள் வீட்டுக்கு வந்தாங்க, இருக்காங்களா போயிட்டாங்களா? ஆ அவங்க இப்போ தான் சிம்ரனு போகிறாங்க. நீங்கள் இருக்கிறது அவங்களுக்கு தெரியுமா? ஆ தெரியுங்க அத்தை, நான் சோனி வீட்டில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு தான் அத்தா வந்தேன்.
ஆமாங்க சின்ன புள்ளத்த, நானும் பூமாரி தான் அந்த பக்கம் போயிருந்தோமா. சரி அப்பதான் எங்களை பார்த்துட்டு சிம்ரன் எங்க கூடயே அப்புறம் எங்க வீட்டுக்கு வந்துட்டா. ஏ சோனி மாயா, என்னடி இன்னும் தீயில போட்டு எரிச்சிட்டு கிடக்குறீங்களா? சரி வாங்க அதை அணைச்சு விட்டுட்டு. எவ்வளவு நேரம் ஆச்சு நீங்க வெளியே வந்து? இருமா, கொஞ்ச நேரத்துல எல்லாம் எரிஞ்சிரும், அதுக்கப்புறம் தண்ணி தெளிச்சு விட்டுறோமா.
என்னக்கா வாங்க, இப்போதான் கேட்டுட்டு இருந்த சோனிக்கிட்ட அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு.
ஆ சின்ன புள்ள, நீ இங்கே தான் இருக்கிறியா? அப்ப சரி, நான் இந்த பிள்ளைங்க மட்டும் தான் போட்டு எல்லாம் எரிச்சிட்டு கிடக்குறாங்களாட்டு இருக்குன்னு நினைச்சிட்டு சரி என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு போலான்ட்டு வந்தேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நண்பர்களே, எல்லாருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.